இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹுவின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய இரண்டு ரக்காத் தொழுகையை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். இந்த தொழுகை ஒரு உருது புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். இதுக்கு ஆதாரமான ஹதீஸ்கள் எதுவும் கிடையாது. ஆனா நம்முடைய விருப்பம் தான் இந்த தொழுகை. இன்னும் தொழுகையை பற்றி திருக்குரானிலே கூறப்பட்ட ஒரு வசனத்தை பார்க்கலாம். பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள். பணிவுடையோரை தவிர மற்றவர்களுக்கு இது பாரமாகவே இருக்கும். இந்த ஆயத்துல கூறப்பட்டிருக்கிறது என்னவென்றால், நாம் எந்த ஒரு நிலையிலும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடிக் கொள்ளலாம். அதாவது தொழுகைய நம்ம எந்த விதத்திலையும் நம்ம நிறைவேற்றி அல்லாஹ்விடம் உதவி தேடலாம். எனவே நாம் உதவி தேடக்கூடிய வகையில் ஒரு தொழுகையை பற்றி பார்க்கலாம். 2 ரக்காத் நஃபில் தொழுகை, ஹாஜத் நஃபில் என்று தக்பீர் செய்து முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூரா 7 முறை ஓதிக்கொண்டு இந்த லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஆயத்தே கரீமா என்று அழைக்கக்கூடிய இந்த வசனத்தை 100 முறை ஓதி இவ்வாறு 2 ரக்காத்தையும் நிறைவேற்றி பிறகு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் விரைவில் துவாக்கள் கபூலாகும். ஏன்னா இந்த இரண்டுமே நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடம் எடுத்து செல்லக்கூடியது. அதை பற்றிய ஹதீஸ்களை பார்க்கலாம். தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில் பங்கிட்டுள்ளேன். என் அடியான் கேட்டவை அவனுக்கு உண்டு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஒருவன் கூறும்போது என்னை என் அடியான் புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவன் அர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறும்போது என் அடியான் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். மாலிகி யௌமித்தீன் என்று கூறும்போது என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று கூறும்போது இதுதான் எனக்கும் எனது அடியானுக்கும் இடையே உள்ள உறவாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று கூறும்போது என் அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிம் நூலிலே 655வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தது யூனுஸ் நபி அவர்களுடைய சிறந்த ஒரு துவாவானது அனைத்து கவலைகள் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு முஅமின்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வரம்னே சொல்லலாம். இந்த திருக்குர்ஆனுடைய ஆயத்தை பற்றிய ஹதீஸை பார்க்கலாம். துன்னூன் மீனுடையவர் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றினுள் இருந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் அவர் செய்த பிரார்த்தனையான லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை, நீ தூயவன், நான் தான் எனக்கு அநீதி இழைத்தோருள் ஒருவராக ஆகிவிட்டேன் என்பதை கூறி எந்த ஒரு முஸ்லீமாவது பிரார்த்தித்தால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த சூரா ஃபாத்திஹாவும் இந்த துன்னூன் துவாவான யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த சிறந்த துவாவையும் இரண்டையும் சேர்த்து நாம் ஒரு தொழுகையை தொழுது முடித்தால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு ஏதாவது ஒரு வழியில உதவி வந்தே தீரும். நிறைய கஷ்டங்கள்ல இருக்கிறவங்க அல்லது ஒரு நிறைவேறாத தேவைகளை உடையவங்க இந்த முறையில இந்த தொழுகைய 2 ரக்காத்தை நிறைவு செய்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா எந்த ஒரு காரியத்துக்குமே அல்லாஹ் தாலா தொழுகையை கொண்டு உதவி தேட சொல்லி சொல்றான். எனவே நம்ம தொழுகையை கொண்டு நம்ம உதவி தேடலாம். நிறைய அமல்கள், நிறைய குர்ஆன் ஓதுறதெல்லாம் எல்லாராலும் செய்ய முடியாது. ஓத தெரியாதவங்க இருக்கலாம் அல்லது நேரம் இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்களுக்கும் நிறைய அமல் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும்போது கண்டிப்பா இந்த 2 ரக்காத் தொழுகையை நீங்க நிறைவு செய்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவிடமிருந்து நீங்கள் கேட்பது அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். இது என்னுடைய வாழ்க்கையிலும் நான் கடைபிடிச்ச ஒரு தொழுகை தான். நான் இந்த தொழுகையை ஒரு நாள் இல்லாம சில நாட்கள் நிறைவு செஞ்சேன். அப்ப எனக்கு என்னோட தேவை எனக்கு நிறைவேறி இருக்கு. அதனால நீங்க இந்த தொழுகைய ஒரு நாள் செய்து பாருங்க, அல்லது உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தேவைகள் நிறைவேற வரைக்கும் நீங்க இதை செய்யலாம். இந்த தொழுகை நீங்க மக்ரிபிற்கு பிறகு நீங்க நிறைவேற்றீங்கன்னா ரொம்ப சிறந்த ஒரு நேரமா இருக்கும். மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இந்த 2 ரக்காத்தை தொழுகிற மாதிரி பாத்துக்கோங்க. நம்முடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற இந்த 2 மகத்தான சூறாக்கள் நமக்கு மிகவும் உதவியா இருக்கும். ஏன்னா அல்ஹம்து சூறாவை நம்ம தனியா நியத் வச்சு நம்ம அல்லாஹ்விடம் கேட்கும் போதே கண்டிப்பா நம்முடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறும். அதுவும் இந்த துன்னூன் துவாவை ஓதி நிறைவேறாத தேவைகளே இருக்க முடியாதுன்னு தான் சொல்வேன். இந்த துன்னூன் துவாவானது என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு ஆயத்துன்னு தான் சொல்லணும். ஒரு மகத்தான ஒரு ஆயத்துன்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இது எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் இந்த துன்னூன் துவாவை வச்சு நிறைய பேருடைய தேவைகள் நிறைவேறி இருக்கு. அதை நம்ம கண் கூட பார்க்க முடியும். இந்த மகத்தான ஆற்றல் உடைய இந்த 2 வசனங்களும் நமக்கு வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தும். இந்த தொழுகை நீங்க நிறைவு செய்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை ஒரு நாள்ல கூட நீங்க நடக்கிறத அதை கண் கூட நீங்க பார்க்கலாம். எனவே இந்த அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய இந்த துன்னூன் துவாவை பற்றிய ஆயத்தை கரீமா என்ற ஒரு வஜீபா இருக்கு. அது வந்து இந்த துன்னூன் துவாவை ஒரு குறிப்பிட்ட அளவுல நம்ம ஓதி நம்ம அந்த அமலை தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நம்முடைய மிகப்பெரிய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்க முடியும். இந்த ஆயத்தை கரீமாவை பற்றிய வஜீபா ஒண்ணு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்க நிறைவேத்துறீங்க, உங்களுக்கு அது தேவைப்படுறது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஆயத்தை கரீமாவை பற்றிய வஜீபாவை நான் ஒரு வீடியோவை தனியா போடுறேன். ஏன்னா இது அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆயத்துன்னு தான் சொல்லணும். அனைவருடைய தேவைகளும், எந்த தேவையை நீங்க மனசுல வச்சு நீங்க இந்த ஆயத்தை கரீமா ஓதுனாலும் அது உங்களுக்கு நிறைவேறும். மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்ற வல்லமையுடன் இந்த ஆயத்தை, அந்த வஜீபாவை நீங்க தொடர்ந்து நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு வீடியோவை போடுறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 2 ரக்காத் நஃபில் தொழுகை ஹாஜத் நஃபில் என்று தக்பீர் செய்து இந்த சூரா ஃபாத்திஹாவை 7 முறையும் 100 முறை இந்த துன்னூன் துவாவையும் ஓதி 2 ரக்காத்துக்களையும் முழுமையாக 2 ரக்காத்திலுமே ஃபாத்திஹா சூரா 7 முறை தான், இந்த துன்னூன் துவா 100 முறை தான். எனவே இந்த அற்புதமான 2 ரக்காத் தொழுகையை நிறைவு செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய உதவியை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.